بسم الله الرحمن الرحيم.
الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الأمين وعلى آله وصحابه الطيبين الطاهرين ومن تبعهم بإحسان إلى يوم الدين، أما بعد. وقال الله تعالى في القرآن الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اجتنبوا كثيرا من الظن إن بعض الظن إثم ولا تجسسوا ولا يغتب بعضكم بعضا. وقال رسول الله صلى الله عليه وسلم: إنما الأعمال بالنيات. صدق الله وصدق رسول الله صلى الله عليه وسلم. பேரன்பும் பெரும் கருணையும் கொடையும் மிக்க பேருபகாரி அல்லாஹ்விற்கே கோடான கோடி புகழ். நபிகள் நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த சகாபாக்கள், தாபிஈன்கள், தபஇ தாபிஈன்கள், உலமாக்கள், ஷுஹதாக்கள், சாலிஹீன்கள், இங்கு அமர்ந்திருக்கிற நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. அல்லாஹ்வின் கிருபையால் அவனுடைய பொருத்தத்தை நாடியவர்களாக அவனுடைய மாளிகையில் இஅ்திகாஃபுடைய நியத்தோடு அமர்ந்திருக்கிற மார்க்க நண்பர்களே, அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா எந்த நல்ல விஷயங்களை தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்று நடக்கும்படி கட்டளையிட்டுள்ளானோ அந்த விஷயங்களை தங்களுடைய வாழ்க்கையில் ஏற்று நடக்கும்படியும், எந்த விஷயங்களை விட்டு விலகி இருக்கும்படி கட்டளையிட்டுள்ளானோ அந்த விஷயங்களை விட்டு விலகி இருக்கும்படியும் எனக்கும் உங்களுக்கும் தக்வாவை கொண்டு இறை அச்சத்தை கொண்டு நசீஹத்து செய்தவனாக எனதுரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா மனிதனுக்கு எல்லா வகையிலும் வழிகாட்டி இருக்கிறான். திருக்குர்ஆனை கொண்டு எந்த சந்தர்ப்பங்களிலும் மனிதன் வழி தவறிவிடக் கூடாது என்கின்ற அடிப்படையில் தெளிவாகவும் விளக்கமாகவும் நமக்கு வழிகாட்டப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா திருக்குர்ஆனில் இரண்டு விஷயங்களை மையமாக வைத்து பேசுகிறான். மார்க்கத்தினுடைய அடிப்படையும் இந்த இரண்டு தான். ஹுகூகுல்லாஹ், ஹுகூகுல் இபாத் என்பதாக இந்த மார்க்கம் சொல்லும். ஹுகூகுல்லாஹ் என்று சொன்னால் அல்லாஹ்விற்கு நாம் ஆற்ற வேண்டிய கடமைகள் சம்பந்தப்பட்டது. ஹுகூகுல் இபாத் என்று சொன்னால் மற்ற அடியார்களுக்கு நாம் ஆற்ற வேண்டிய கடமைகள் சம்பந்தப்பட்டது. இந்த இரண்டைத்தான் மார்க்கம் பேசுகிறது. இந்த இரண்டு குறித்து தான் குர்ஆன் பேசுகிறது. இதிலே கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், அறிஞர்கள் சொல்லுவார்கள், ஹுகூகுல்லாஹுவை விட ஹுகூகுல் இபாதில் தான் அதீத கவனம் செலுத்த வேண்டும் என்பதாக. அல்லாஹ்விற்கு ஆற்ற வேண்டிய கடமைகளை விட அடியார்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகள் விஷயத்தில் தான் கூடுதல் கவனம் வேண்டும் என்பதாக சொல்வார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், அல்லாஹ்விற்கு ஆற்ற வேண்டிய கடமைகளில் ஏதாவது குறை செய்து விட்டோம் என்று சொன்னால் அதை மன்னிப்பதற்கு அல்லாஹ் மகா கருணையாளன், கிருபையாளன். ஆனால் அடியார்களின் விஷயத்தில் நாம் குறை செய்து விட்டோம் என்று சொன்னால் அவர் மன்னிக்காதவரை அல்லாஹ் மன்னிப்பதில்லை என்கின்ற அடிப்படையில் சொல்வார்கள். அல்லாஹ்விற்கு ஆற்ற வேண்டிய கடமையை விட அடியார்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமை விஷயத்தில் கூடுதல் எச்சரிக்கை உணர்வு வேண்டும் என்பதாக சொல்வார்கள்.
இன்னொரு கோணத்திலும் நாம் பார்க்கலாம். திருக்குர்ஆனுடைய வசனங்களிலே நாம் பார்த்தால் ஹுகூகுல்லாஹ்வை பேசுவதை விட ஹுகூகுல் இபாது சம்பந்தமாகத்தான் குர்ஆன் அதிகமாக பேசுகிறது. தொழுகையை பற்றி அல்லாஹ் விரிவாக பேசவில்லை, நோன்பை பற்றி அல்லாஹ் விரிவாக பேசவில்லை. ஆனால் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமாக அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா குர்ஆனில் மிக விரிவாக பேசுகிறான். குர்ஆனிலேயே ஆக பெரிய வசனம் கொடுக்கல் வாங்கல் சம்பந்தப்பட்டது, ஆக பெரிய வசனம் பாகப்பிரிவினை சம்பந்தப்பட்டது, ஆக பெரிய வசனம் தலாக்கு சம்பந்தப்பட்டது, திருமண பந்தம் சம்பந்தப்பட்டது. ஆனால் இந்த அளவிற்கு அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நீண்ட நெடு வசனத்தில் தொழுகையை பற்றி பேசுவதில்லை, நீண்ட நெடு வசனத்திலே நோன்பு குறித்து பேசுவதில்லை. தொழுகை அவ்வளவு முக்கியத்துவம் இல்லை என்பது போன்று நாம் தவறாக விளங்கிக் கொள்ளக்கூடாது. அது ஃபர்லு கடமை. ஆனால் அதை போன்று கொடுக்கல் வாங்கலும் அந்த அளவிற்கு கூடுதல் முக்கியத்துவம் பெறக்கூடியது என்பதை தான் நாம் இங்கே புரிந்து கொள்ள வேண்டும். ஆக குர்ஆனும் சரி, மார்க்கத்தினுடைய பல்வேறு கிதாபுகளில் நாம் பார்த்தாலும் சரி, ஒரு விஷயத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அல்லாஹ்விற்கும் நமக்குமான தொடர்பு, அதை காட்டிலும் அடியார்களுக்கும் நமக்குமான தொடர்பு மென்மேலும் அழுத்தமாக வலியுறுத்தப்படுகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஹிதாயா என்பது ஒரு சட்ட நூல், ஒரு ஃபிக்ஹ் நூல். எல்லா மதரசாக்களிலும் இது பாடத்தில் இருக்கிறது. இது 4 வால்யூம்களை கொண்டது. இந்த 4 வால்யூம்களில் ஒரு வால்யூமில் சுத்தம் சம்பந்தமாக, தொழுகை சம்பந்தமாக, நோன்பு சம்பந்தமாக, ஹஜ் சம்பந்தமாக, மற்ற இது போன்ற அல்லாஹ்விற்கும் நமக்குமான வணக்க வழிபாடுகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாம் 4 வால்யூம்களில் ஒரு வால்யூமில் முடிந்து போய்விடும். மீதம் இருக்கக்கூடிய 3 வால்யூம்களில் இருக்கக்கூடிய அத்துணையும் வியாபாரம் சம்பந்தப்பட்டது, ஹலால் ஹராம் சம்பந்தப்பட்டது, சொத்து பாக பிரிவினை சம்பந்தப்பட்டது, அனாதைகள் சம்பந்தப்பட்டது, அடுத்தவர்களுக்கு நாம் ஆற்ற வேண்டிய கடமைகள் சம்பந்தப்பட்டது. ஆக இதை வைத்து அறிஞர்கள் சொல்லுவார்கள், மார்க்கத்தினுடைய 4இல் 3 பகுதி அடியார்கள் சம்பந்தப்பட்டதுதான், ஒரு பகுதி தான் அல்லாஹ்வோடு சம்பந்தப்பட்டது என்பதாக சொல்வார்கள். ஆக ஒரு விஷயத்தை அழுத்தமாக நம்முடைய உள்ளத்திலே கல்வியிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்விற்கு ஆற்ற வேண்டிய கடமைகளை போன்று அடியார்களுக்கு நாம் ஆற்ற வேண்டிய கடமைகளும் அதீத முக்கியத்துவம் தரப்பட வேண்டியது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். பரவலாக என்று நாம் பார்க்கிறோம், பள்ளியோடு நெருக்கமான தொடர்புள்ளவர்கள், தொழுகையில் முன்வரிசையில் நின்று தொடக்கூடியவர்கள், அடியார்களின் விஷயத்தில் கொடுக்கல் வாங்கல் விஷயத்தில் பாராமுகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலை நாம் இன்று பார்க்கிறோம். நாம் தான் அல்லாஹ்விற்கு செய்ய வேண்டியதை செய்து விட்டோமே, நாம் தான் 5 நேரம் தொழுகையில் நிறைவு செய்து விட்டோமே என்கின்ற ஒரு இருமாப்பில் அடியார்களின் விஷயத்திலே கவனக்குறைவோடு, அவர்களிடத்திலே நேர்மையாக நடந்து கொள்ளாமல், அவர்களிடத்திலே கொடுத்த வாக்குறுதியை நிறைவு செய்யாமல் பொய்யும் புரட்டுமாக நடந்து கொள்ளக்கூடிய ஒருவரால் அல்லாஹ்வினுடைய கடமைகளை பரிபூர்ணமாக செய்தாலும் நாளை மறுமையில் வெற்றி பெற முடியாது என்பதை அழுத்தமாக புரிந்து கொள்ள வேண்டும்.
அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா சூரத்துல் ஹுஜராத் என்கின்ற ஒரு சூராவில் முதல் வசனத்தில் துவங்கி கடைசி வசனம் வரை தனி மனித ஒழுக்கம் சம்பந்தமாக, ஒரு சமூக ஒழுக்கம் சம்பந்தமாகவே தொடர்ந்து பேசுகிறான். எனவே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஒவ்வொருவரும் படித்து உணர வேண்டிய ஒரு சூரா சூரத்துல் ஹுஜராத். சூரத்துல் ஹுஜராத்தை முதல் வசனத்தில் இருந்து கடைசி வசனம் வரை ஊன்றி படிக்க வேண்டும். ஒவ்வொரு வசனத்தையும் தனித்தனியாக சிந்தித்து உணர வேண்டும். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அதில் தனி மனித ஒழுக்கம் சம்பந்தமாகவும் சமூக ஒழுக்கம் சம்பந்தமாகவுமே தொடர்ந்து பேசுகிறான். முதலாவது வசனத்தில் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பதிலிருந்து துவங்குகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா துகத்திமு பைன யதை இல்லாஹி வ ரசூலி. நீங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் பேசுகிற போது அவர்களை முந்தி முந்தி பேசாதீர்கள். வார்த்தை ஒழுங்கிலிருந்து அந்த சூராவை துவங்குகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா துகத்திமு பைன யதை இல்லாஹி வ ரசூலிஹி வத்தகுல்லாஹ் இன்னல்லாஹ ஸமீஉன் அலீம். அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் அனைத்தையும் செவியுறக்கூடியவனாகவும் அறியக்கூடியவனாகவும் இருக்கிறான் என்று ஆரம்ப வசனத்திலேயே அழுத்தமாக சொல்லிவிட்டு வருகின்ற ஒழுக்கங்களை தொடர்ந்து பேசுகிறான். அடுத்து சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தர்ஃபஉ அஸ்வாதகும் ஃபௌக ஸௌத்தின் நபி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் உங்களுடைய குரலை உயர்த்தி பேசி விடாதீர்கள் என்பதாக சொல்லுகிறான். முதலாவது ஒழுங்கு என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை விட நீங்கள் முந்தி பேசாதீர்கள். இரண்டாவது ஒழுக்கம் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய குரலை விட உங்களுடைய குரலை உயர்த்தி பேசி விடாதீர்கள். ஹலீஃபா அபூ ஜாஃபர் அல் மன்சூர் மஸ்ஜிது நபவிக்கு வருகிறார். இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் அவர்களை பார்த்து சில விஷயங்களை பேசுகிறார். அப்போது கொஞ்சம் குரலை உயர்த்தி பேசுகிறார். அப்போது இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த வசனத்தை தான் ஓதுகிறார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தர்ஃபஉ அஸ்வாத்தகும். ஈமான் கொண்டவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் உங்களுடைய குரலை உயர்த்தி விடாதீர்கள் என்பதாக இந்த வசனத்தை ஓதினார்கள். அப்போது ஹலீஃபா அபூ ஜாஃபர் அல் மன்சூர் கேட்கிறார், இமாம் அவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கிற போதுதானே அவர்களுடைய குரலை விட உயர்த்தி பேச முடியாது. இப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாக கபரில் தானே இருக்கிறார்கள், இப்போதுமா என்பதாக கேட்டார்கள். அப்போது இமாம் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொன்னார்கள், எப்போதும் அதுதான் சட்டம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்த போதும் அதுதான் சட்டம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மறைந்திருந்தாலும் கூட இதுதான் சட்டம் என்பதாக சொன்னார்கள் என்று சொன்னால், இந்த வசனத்தை தான் ரவுலத்து ஷரீஃபிலே மேலே எழுதி போட்டிருக்கிறார்கள். யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா தர்ஃபஉ அஸ்வாத்தகும். நீங்கள் வரிசையில் வந்து சலாம் சொன்னாலும் சரி, இந்த ஒழுக்கத்தை நீங்கள் பேணியாக வேண்டும் என்கின்ற அடிப்படையில் எழுதி போடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அல்லாஹ் சொல்லுகிறான், மற்றவர்களுக்கு மத்தியில் நீங்கள் சகஜமாக சப்தமிடுவதை போன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் நீங்கள் சகஜமாக சப்தமிட்டு விடாதீர்கள் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முன்னால் நாம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்பது குறித்து பேசுகிறான்.
தொடர்ந்து அல்லாஹ் சொல்லுகிறான், இன்னல்லதீன யுனாதுனக மின் வராஇல் ஹுஜுராத்தி அக்ஸருஹும் லா யஅகிலூன். அறிவில்லாதவர்களை போன்று நீங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அடுத்தவர்களை அழைப்பதை போன்று யா முஹம்மத் என்பதாக நீங்கள் அழைக்காதீர்கள். ஆக மூன்று ஒழுக்கத்தை வரிசையாக சொல்லுவான். நபி அவர்களுக்கு முந்தி பேச வேண்டாம், நபி அவர்களுக்கு முன்னால் குரல் உயர்த்தி பேச வேண்டாம், மற்றவர்களை போன்று நபி அவர்களை அழைத்து விட வேண்டாம் என்பதாக வரிசையாக சொல்லுகிறான். அப்படி செய்தால் என்ன நடக்கும்? அன் தஹ்பத அமாலுக்கும் வ அன்தும் லா தஷ்உரூன். நீங்களே அறியாத வண்ணம் உங்களுடைய அமல்கள் அத்துணையும் நாசமாகிவிடும் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். ஆக நபி அவர்களுக்கு முன்னால் ஒரு மனிதன் எப்படி ஒழுக்க விழுமியங்களை பேணி நடக்க வேண்டும் என்பதில் துவங்கி அடுத்த வரிசையாக தனி மனித ஒழுக்கம் சம்பந்தமாகவே அல்லாஹ் பேசுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ இன் ஜாஅக்கும் ஃபாசிகும் பினபஇன் ஃபதபய்யனு என்கின்ற ஒரு வசனம். ஈமான் கொண்டவர்களே, நீங்கள் யாராவது ஒரு செய்தியை கொண்டு வந்தால் இது உண்மைதானா, இது தேவைதானா, இதை பரப்பலாமா, பரப்புவதால் அதை பேசுவதால் ஏதாவது பலன் இருக்கிறதா என்பதை சிந்தித்து நீங்கள் நடந்து கொள்ளுங்கள். வருகின்ற செய்திகளை எல்லாம் பரப்புவது என்பது பொய்யன் என்பதற்கு போதுமானது என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். எனவே ஒரு செய்தி வருகிறது என்று சொன்னால் அது சம்பந்தமான தெளிவை பெற்றுக்கொண்டு அதற்கு பிறகு நடவடிக்கையில் ஈடுபடுங்கள். எந்த செய்தி வந்தாலும் நம்ப வேண்டாம், வதந்திகளை பரப்ப வேண்டாம் என்கின்ற ஒரு சமூக ஒழுங்கு சம்பந்தப்பட்ட செய்தியை அல்லாஹ் அழுத்தமாக சொல்லுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு பகுதியில ஜக்காத்தை வசூலிச்சுட்டு வரதுக்காக வேண்டிய ஒரு சகாபியை அனுப்புனாங்க. அவங்க போனாங்க. அவரை வரவேற்பதற்காக வேண்டி அந்த பகுதி மக்கள் எல்லாம் கூட்டமாக வந்து நின்றார்கள். ஆனால் தூரத்தில் இருந்து பார்த்த அவர் நம்மை வரவேற்பதற்கு வருகிறார்கள் என்பதை விளங்கிக் கொள்ளாமல் என்னை தாக்குவதற்குத்தான் வருகிறார்கள் என்பதை தவறாக விளங்கிக் கொண்டு அங்கிருந்து ஓடி சென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே, யா ரசூலுல்லாஹ், ஜக்காத் வசூலிப்பதற்கு நான் வருவதை அறிந்து கொண்ட அந்த மக்கள் என்னை தாக்குவதற்காக வேண்டி தயாராக இருந்தார்கள், எனவே அவர்கள் ஜக்காத்தை தருவது போன்று தெரியவில்லை என்பதாக சொல்லிவிட்டார்கள். அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கினார். யாராவது ஒரு செய்தியை கொண்டு வந்தால் உடனே நடவடிக்கையில் ஈடுபட்டு விட வேண்டாம். அது சரிதானா, அவர் சொன்னது முறைதானா, அவர் சொல்லுவது எந்த அளவிற்கு சரியானது என்பதை சரியாக புரிந்து கொண்டு நடவடிக்கை செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் சொன்னான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஸரத் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை அனுப்பினார்கள். செய்தியை தீர விசாரித்து வாருங்கள் என்பதாக சொன்னார்கள். விசாரித்து வந்து சொன்னார்கள், இல்லை, அவர்கள் தருவதற்கு தயாராக இருக்கிறார்கள், அவர்கள் கண்ணியப்படுத்துவதற்காக வேண்டிய ஆயத்தமாக இருந்தார்கள், அவர்தான் தவறாக புரிந்து கொண்டு உங்களிடத்தில் வந்து சொல்லிவிட்டார் என்கின்ற செய்தி வந்ததற்கு பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது சார்ந்த நடவடிக்கையில் ஈடுபட்டார்கள். ஆக ஒரு செய்தி வருகிறது என்று சொன்னால் இந்த வாட்ஸ்அப் உலகத்திலே இதை நாம் ஷேர் செய்வது என்பது தேவைதானா, அது பலன் தரக்கூடியதா, அது உண்மைதானா என்கின்ற தெளிவு நமக்கு அவசியம். ஏன் என்று சொன்னால் இன்று ஒரு செய்தியை பரப்புவது என்பது அவ்வளவு எளிதாகி போய்விட்டது இல்லையா? அடுத்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான், வஇன் தாயிஃபதானி மினல் முஃமினீன ரெண்டு சாரார்களுக்கு மத்தியில் பிரச்சனை வந்துவிட்டால், சஞ்சலங்கள் ஏற்பட்டு விட்டால், மனக்கசப்புகள் வந்துவிட்டால் அவர்களுக்கு மத்தியிலே நீங்கள் சமாதானம் செய்து வையுங்கள். அந்த பிரச்சனையை ஊதி பெரிதாக்கி விடாதீர்கள். அவர்களுக்கு மத்தியிலே நீங்கள் சமாதானம் செய்து வையுங்கள். இன்னமல் முஃமினூன இஹ்வத்துன் ஃபஅஸ்லிஹு பைன அஹவைக்கும். நீங்கள் அனைவரும் சகோதரர்கள். உங்களுக்கு மத்தியில் பிணக்குகள் ஏற்படலாம், விரோதம் ஏற்படலாம், குரோதம் ஏற்படலாம், தவறான புரிதல்கள் ஏற்பட்டு விடலாம். அந்த நேரத்திலே நீங்கள் அதை சீர் செய்யுங்கள், அதை சரி செய்யுங்கள் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சகாபாக்களை பார்த்து சொன்னார்கள், உங்களுக்கு நான் ஒரு அமலை சொல்லித் தரவா? அந்த அமல் தொழுகையை விட சிறந்தது, நோன்பை விட சிறந்தது, ஹஜ்ஜை விட சிறந்தது, உம்ராவை விட சிறந்தது, ஜிஹாதை விட சிறந்தது. அப்படி ஒரு அமலை உங்களுக்கு நான் சொல்லித் தரவா என்பதாக கேட்டார்கள். சகாபாக்களுக்கு ஆச்சரியம். ஒரு அமல் அது தொழுகையை விட சிறந்தது, நோன்பை விட சிறந்தது, ஹஜ்ஜை விட சிறந்தது, ஜிஹாதை விட சிறந்தது என்று சொன்னால் அந்த அமல் என்ன என்பதாக சகாபாக்கள் கேட்டார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சமாதானம் செய்வது. ரெண்டு பேருக்கு மத்தியில் பிரச்சனை வந்துவிட்டது என்றால் அவர்களுக்கு மத்தியிலே சமாதானம் செய்வது. விளையாட்டிற்கு கூட பொய் சொல்வதற்கு அனுமதி தராத இந்த மார்க்கம் இருவருக்கும் மத்தியிலே சமாதானம் செய்வதற்கு பொய் தேவைப்பட்டால் நீங்கள் பேசலாம் என்கிறது என்று சொன்னால் சமாதானம் எவ்வளவு அவசியம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த சமாதானம் இல்லாத சூழல் உருவாகிவிட்டால் குடும்பத்தில் இருந்து பிளவுகள் ஏற்பட்டுவிடும். இன்னைக்கு பாக்குறோமா இல்லையா? பிள்ளையோட பேச்சுவார்த்தை இல்ல, தாய் தகப்பனோட பேச்சுவார்த்தை இல்ல, கட்டுன மனைவியோட பேச்சுவார்த்தை இல்ல என்று சொன்னால் காரணம் என்ன? ஏதாவது ஒரு பிணக்குகள் ஏற்பட்டு இருக்கலாம். அதை சிலர் ஊதி பெரிதுபடுத்தி இருப்பார்கள். இப்படி நடந்து விட்டது, இப்படி செய்து விட்டார் என்று சொல்லி ஒண்ணு கிடக்க ஒண்ண பேசி அவருடைய உள்ளத்தில் நஞ்சை விதைத்து அந்த பிளவை பெரிதாக்கி இருப்பார்கள். அதனாலதான் குடும்ப விஷயம் அப்படின்னு சொல்லி வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னா பேணுதல் ரொம்ப அவசியம். அது ஒரு குடும்ப விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சிட்டிங்ல உட்கார்ந்து எந்த சைடு நியாயம் எந்த சைடு அநியாயம்னு சொல்லி கண்டுபிடிக்க முடியுமா? முடியாது இல்லையா? கணவன் மனைவிக்கு மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையை ஒருத்தர் சொல்றான்னு வைங்க, ஒரே சிட்டிங்ல அந்த கதையை கேட்கக்கூடிய ஒருவரால் இவர் செய்வதுதான் சரி, அவர் செய்வது தவறு என்று சொல்ல முடியுமா? முடியாது. ஏனென்று சொன்னால் அவர் தன் தரப்பு நியாயங்களைத்தான் வைத்து பேசுவார். அதனால குடும்ப விஷயத்துல ரொம்ப பேணுதல் வேணும். ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொன்ன அற்புதமான ஒரு வார்த்தை இது. அவங்க சொன்னாங்க, தன்னுடைய ஒரு கண் பிடுங்கப்பட்டு ஒரு கையில் வைத்துக் கொண்டு ஒருவர் ஒரு இடத்திலே நியாயம் தேடி வந்தாலும் சரி, அவர் யார் குறித்து பேசுகிறாரோ அவரிடத்தில் விசாரிக்காமல் அவருக்கு நியாயம் வழங்கி விடாதே. ஏனென்று சொன்னால் அவர் இரண்டு கண்களும் பிடுங்கப்பட்டவராக இருக்கலாம் என்பதாக சொன்னார். ஒரு கண் பிடுங்கப்பட்டு தன்னுடைய கரத்தில் வைத்துக் கொண்டு ஓடி வந்து நியாயம் தேடினாலும் சரி, இவர் யார் குறித்து பேசுகிறாரோ அவரிடத்தில் தீர விசாரிக்காமல் அவருக்கு நியாயம் வழங்கி விடாதே. ஏனென்று சொன்னால் இவர் யார் குறித்து பேசுகிறாரோ அவர் இரண்டு கண்களும் பிடுங்கப்பட்டவராக இருக்கலாம் என்பதாக ஹஸரத் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள்.
அடுத்து அல்லாஹ் சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனு லா யஸ்கர் கௌமும் மின் கௌமின் அஸா அன் யகூனு கைரன் மின்ஹும் வலா நிசாஉம் மின் நிசாஇன் அஸா அன் யகுன்ன கைரன் மின்ஹுன்ன. அல்லாஹ் சொல்லுகிறான், சிலர் சிலரை கேலி கிண்டல் அடிக்க வேண்டாம் என்பதாக சொல்லுகிறான். சில இடங்களில் அதனுடைய அதீத முக்கியத்துவத்திற்காக வேண்டி ஆண் பாலினத்தை தனியாக பிரித்து பேசுவான், பெண் பாலினத்தையும் தனியாக அழைத்து பேசுவான். சில முக்கியத்துவத்திற்காக வேண்டி பார்வை பேணும் விஷயத்தில் அல்லாஹ் அப்படி பேசுகிறான். குல்லில் முஃமினீன யகுத்து மின் அப்சாரிஹிம், முஃமினான ஆண்களிடத்திலே சொல்லுங்கள் அவர்களுடைய பார்வையை தாழ்த்தி கொள்ளட்டும். வகுல்லில் முஃமினாத்தி யகுதுல்ன மின் அப்சாரிஹின்ன, பெண்களிடத்திலே சொல்லுங்கள் அவர்களுடைய பார்வையை அவர்கள் தாழ்த்தி கொள்ள வேண்டும் என்பதாக என்று சொல்லி ஆண் பாலினத்தை தனியாக அழைத்து சொல்லிவிட்டு பெண் பாலினத்தை தனியாக அழைத்து சொல்லுவான். இது கூடுதல் முக்கியத்துவத்திற்காக வேண்டி அல்லாஹ் கையாளுகின்ற ஒரு சுன்னா, ஒரு முறை. அந்த அமைப்பில் இங்கே சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ லா யஸ்ஹர் கௌமும் மின் கௌமின் அஸா அன் யகூனு கைரன் மின்ஹும். ஆண்களுக்கு சொல்லிவிட்டான், வலா நிசாஉம் மின் நிசாஇன் அஸா அன் யகுன்ன கைரன் மின்ஹுன்ன. பெண்களே நீங்களும் மற்ற பெண்களை கேலி கிண்டல் அடிக்க வேண்டாம், அவர்களை பரிகாசம் செய்து பேச வேண்டாம் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். அதனுடைய முக்கியத்துவத்திற்காக வேண்டி ஹஸரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, இந்த வசனம் இறங்கியதற்கு பிறகு ஒரு நாயை கூட நாங்கள் துச்சமாக கருத மாட்டோம், சாதாரணமாக அலட்சியமாக நாங்கள் கருத மாட்டோம் என்பதாக ஹஸரத் இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க. அப்படின்னு சொல்லி சொன்னா மற்றவர்களை கேலி கிண்டல் பேசக்கூடாது. உருவ கேலியிலிருந்து துவங்கி அவருடைய பேச்சின் பாணியிலிருந்து நடை உடை பாவனையிலிருந்து எல்லா விஷயங்களிலும் இன்று கேலி செய்யப்படுகிறது அல்லவா? மீம்ஸ் என்கின்ற பெயரில் இன்று கேலி கிண்டல் செய்யப்படுகின்ற இந்த உலகத்திலே அடுத்தவர்களை கேலி கிண்டல் செய்யாதீர்கள் என்பதாக ஆண் பாலினத்தையும் பெண் பாலினத்தையும் தனித்தனியாக அழைத்து சொல்லுகின்ற அற்புதமான வசனம் இந்த சூரத்துல் ஹுஜராத்திலே இடம்பெற்றிருக்கிறது. அடுத்த ஒரு வசனம், அற்புதமான ஒரு வசனம், மூன்று விஷயங்களை ஒரே வசனத்திலே சொல்லி செய்யாதீர்கள் என்பதாக சொல்லுகிறான். அதில் முதலாவது, யா அய்யுஹல்லதீன ஆமனு ஜ்தனிபு கஸீரம் மினத்தன். ஈமான் கொண்டவர்களே, அடுத்தவர்களை தவறாக எண்ண வேண்டாம். இன்ன பஅதத்தன்னி இஸ்முன், எண்ணுவதே பாவம் தான் என்பதாக அல்லாஹ் சொல்லுகிறான். எண்ணுவதே பாவம், தப்பா பேசாதீங்க. ஹஸரத் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க, யாரையும் எந்த விஷயத்திலும் நீங்கள் தவறாக எண்ண வேண்டாம், தவறாக பேச வேண்டாம். இப்படி நடந்திருக்குமோ அப்படி நடந்திருக்குமோன்னு சொல்லி நீங்க நெகட்டிவா பேசாதீங்க என்பதாக ஹஸரத் இப்னு உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்றாங்க. ஒரு மனைவி தன்னுடைய கணவன்ட்ட வந்து சொன்னாங்களாம், உங்களுடைய நண்பர்கள் எல்லாம் சரியில்லை. ஏமா ஏன் அப்படி சொல்ற? காசு இருந்தா வந்துடுறாங்க, காசு இல்லைன்னா போயிடுறாங்களே, வர்றதில்லையே என்பதாக. அப்ப அவங்க சொன்னாங்களா, ஏன் நீ அப்படி நினைக்கிற? என்கிட்ட காசு பணம் இருக்கிற போது நான் கண்ணியப்படுத்துவேன் என்கின்ற அடிப்படையில் வருகிறார்கள். என்னிடத்தில் காசு பணம் இல்லாத நேரத்தில் என்னிடத்திலே வந்து என்னை சங்கடப்படுத்தி விடக் கூடாது என்பதற்காக வேண்டி ஒதுங்க இருக்கிறார்கள். அப்படி நீ என்ன என்பதாக சொன்னார். இதுதான் நல்லெண்ணம் ஏற்படுத்துவது. தவறாக எண்ணக்கூடாது, தவறாக எண்ணாமல் நல்லெண்ணத்தை ஏற்படுத்துவது. அதே வசனத்தில் சொல்லுகிறான், ஒலா தஜஸ்ஸசு, அடுத்தவர்களின் குறைகளை துருவி துருவி ஆராயாதீர்கள்.
இவர் என்ன பேசுறாரு, அவர் இங்க என்ன பேசுறார், அவர் எங்க போறார், இவர் எங்க போறாரு, உடனே போனை போட்டு அது இங்க என்ன நடந்துச்சு, இது என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அடுத்தவர்களுடைய குறையை தேடி பிடித்து அலைய வேண்டாம். நாளை மறுமையில் அல்லாஹ் நம்முடைய குறையை அம்பலப்படுத்த விரும்பினால் அதை விட ஆக கேவலம் வேற எதுவுமே கிடையாது. ஆனால் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அடுத்தவர்களை கேவலப்படுத்துவதற்கு நாடுவதில்லை, அவர்களுடைய கண்ணியத்தையே அல்லாஹ் நாடுகிறான். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா ஒரு அடியாரை கூப்பிட்டு உட்கார வைப்பான். உட்கார வச்சு அல்லாஹ் என்ன செய்வான், அவருடைய நன்மை பட்டியலை கையில கொடுப்பான். இதை பாரு, அவர் பார்த்துக்கிட்டே இருப்பார், ரொம்ப சந்தோஷம். ஆஹா, நான் செஞ்ச ஒரு சுபஹானல்லாஹ்வை கூட அல்லாஹ் விட்டு வைக்கலையே, நான் செஞ்ச ஒவ்வொரு அமலையும் அல்லாஹ் குறிச்சு வச்சிருக்கிறானே அப்படிங்கிற சந்தோஷத்துல அவர் என்ன பண்ணுவாரு, அதை படிச்ச சந்தோஷத்துல அப்படியே சஜிதால உழுவார், அப்படியே சஜிதால உழுவார், திரும்ப எந்திரிப்பார். இதையெல்லாம் தூரத்துல இருந்து மக்கள் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அல்லாஹ் என்ன பேசுனான்றது தெரியாது, என்ன உரையாடல் நடந்துச்சுன்னு தெரியாது. ஆனால் தூரத்திலிருந்து பார்க்கக்கூடியவங்களுக்கு இவர் சஜிதா விழுந்தது மட்டும் தெரியும். அதுக்கப்புறம் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அவருடைய பாவ பட்டியலை கையில கொடுப்பான். எடுத்து பார்த்தா அதுலயும் அல்லாஹ் எதையும் விட்டு வச்சிருக்க மாட்டான். அதை படிக்க படிக்க பயம் துத்திக்கும். நன்மை பட்டியலை படிக்க படிக்க எப்படி சந்தோஷம் வந்துச்சோ அந்த மாதிரி பாவத்தினுடைய பட்டியலை படிக்க படிக்க அவருக்கு கடுமையான பயம் வந்துரும். ரொம்ப பயந்து அல்லாஹ்வை பார்ப்பான். அப்ப அல்லாஹ் என்ன செய்வான், அவர் செஞ்ச ஒரு நல்ல அமலை பொருந்தி கொண்டவனாக அல்லாஹ் சொல்லுவான், இந்த பாவத்தெல்லாம் மன்னிச்சுட்டா ரொம்ப பயப்படாத என்பதாக. சந்தோஷத்துல திரும்ப சஜிதால விழுவான், திரும்ப சஜிதால விழுவான். தூரத்துல இருந்து பாக்குறவங்களுக்கு திரும்ப சஜிதால விழுகிறது மட்டும்தான் தெரியும். அங்க என்ன நடந்துச்சு, அந்த பாவ பட்டியலை படிச்சது, அதை அல்லாஹ் மன்னிச்சது எதுவுமே தெரியாது. தூரத்துல இருந்து பார்த்தா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒருத்தர் சஜிதால விழுந்தாரு, இப்ப சஜிதால விழுகிறாரு. ரொம்ப மன மகிழ்ச்சியோடு அல்லாஹ்ட்ட இருந்து அப்படியே திரும்பி வருவார். அப்ப அந்த மக்கள் எல்லாம் சொல்லுவாங்களா, தூபாலி ஹாதர் ரஜுல், இந்த மனிதருக்கு வாழ்த்தை சொல்லுங்கள், அவர் ஒரு பாவம் கூட செஞ்சிருக்க மாட்டார் போல தெரியுதே. பாவங்களை மறைத்து கண்ணியப்படுத்தப்படக்கூடியவர்கள் பெரும்பாலும் யாராக இருப்பாங்க தெரியுமா? இங்கே மற்றவர்களின் கண்ணியத்தை காத்தவர்களாகத்தான் இருப்பாங்க. யாரெல்லாம் அவரை பத்தி ஏன் நம்ம தப்பா பேசிக்கிட்டு, அவருக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது இல்லையா, அவருக்குன்னு ஒரு கண்ணியம் இருக்குது இல்லையா என்பதாக அடுத்தவர்களின் கண்ணியத்தை தூக்கி பிடித்தவர்களுக்குத்தான் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நாளை மறுமையில அவரின் பாவத்தை மறைத்து அவரின் கண்ணியத்தை அல்லாஹ் உயர்த்துவான் என்பதாக அறிஞர்கள் சொல்லுவார்கள். அடுத்து அல்லாஹ் சொல்லுவான், வலா யக்தப் பஅதுக்கும் பஅதா, புறம் பேசி திரிய வேண்டாம், புறம் பேசி திரிய வேண்டாம். புறம் பேசுறது அல்லாஹ் எப்படி உதாரணத்தை சொல்லி சொல்வான் நமக்கு தெரியும் இல்லையா? செத்து போன மாமிசத்தை தின்பதை போன்று என்பதாக. மைமூன் இப்னு மிஹ்ரான் என்று ஒரு இமாம் இருந்தாங்க. அவங்களுடைய கனவுல ஒரு கருப்பின அடிமையினுடைய இறைச்சி தரப்பட்டு சாப்பிடுங்கள் என்பதாக சொல்லப்பட்டது. இமாம் மைமூன் இப்னு மிஹ்ரான் ரஹிமஹுல்லாஹ் அவங்க கனவுலேயே கேட்கிறாங்க, இதை எப்படி நான் மனித மாமிசத்தை சாப்பிடுறது அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்ப அவங்களுக்கு சொல்லப்பட்டது, இவர்கள் சம்பந்தமாக நீங்க புறம் பேசினீங்கன்னு சொல்லி. அப்ப அவங்க சொல்றாங்க, இவரை பத்தி நான் புறம் பேசவே இல்லையே, இவரை பத்தி நான் புறம் பேசவே இல்லையே, இவருடைய இறைச்சி ஏன் தரப்படுகிறது என்று கேட்டபோது சொல்லப்பட்டது, நீங்கள் பேசவில்லை, பேசப்படுகிற ஒரு சபையில் நீங்களும் இருந்தீர்கள் என்பதாக.
அவரை பற்றி பேசப்படுகிற ஒரு சபையில் நீங்கள் இருந்தீர்கள், நீங்கள் பேசவில்லை, எனவே உங்களுக்கும் அதில் பங்குண்டு என்பதாக இந்த இறைச்சியை தரப்பட்டது. கனவில் இருந்து விழித்துக் கொண்டார்கள், இஸ்திக்ஃபார் செய்தார்கள், இஸ்திக்ஃபார் செய்தார்கள், ஒரு சத்தியம் ஒன்று செய்தார்கள். என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, யாரை பத்தியும் பேசவும் மாட்டேன், யாரை பற்றியும் பேசப்படுகிற ஒரு மஜ்லிஸில் இருக்கவும் மாட்டேன் என்பதாக சத்தியம் செய்தார்கள். யார்கிட்டயாச்சும் பேசினா எதையாச்சும் பேசிட்டாங்கடா, நம்மளுக்கும் அதுல பங்கு இருக்குதே அப்படின்னு சொல்லி இமாம் மைமுன் இப்னு மிஹ்ரான் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் மிகப்பெரிய அறிஞராக இருந்தும் ஆயிரக்கணக்கான ஹதீஸ்களை போதிக்கக்கூடிய மிகப்பெரிய மார்க்க மேதையாக இருந்தும் கூட பேசாதவர் என்கின்ற பெயர் எப்படி வந்தது தெரியுமா? இந்த கனவின் வழியாக அவர்களுக்கு வந்தது என்று சொன்னால், இவன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, செம்பு நகங்கள் சிலருக்கு மறுமையிலே தரப்படும், தன்னுடைய முகங்களை கீறிக் கொண்டிருப்பார்கள். நான் ஹஜ்ரத் ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் இவர்கள் யார் என்று கேட்டேன். ஹஜ்ரத் ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், அடுத்தவர்களை பற்றி புறம் பேசி திரிந்தவர்கள் என்பதாக சொன்னார்கள் என்பதாக. ஆக சூரத்துல் ஹுஜுராத் என்கின்ற இந்த ஒரு 2.5 பக்கங்கள் இருக்கக்கூடிய ஒரு சூரா, முதல் வசனத்திலிருந்து இறுதி வசனம் வரை ஒவ்வொரு வசனத்தையும் ஊன்றி படித்து பாருங்கள். சமூக ஒழுக்கம் சம்பந்தமாக, தனிமனித ஒழுக்கம் சம்பந்தமாக அல்லாஹ் அவ்வளவு பேசுகிறான். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா ஒழுக்கம் நிறைந்த ஒரு சமூகமாக, அடுத்தவர்களினுடைய உரிமையை பேணி பாதுகாக்கக்கூடிய சமூகமாக, அடுத்தவர்களுக்கு ஆற்ற வேண்டிய கடமைகளை சரியான முறையில் நிறைவேற்றக்கூடிய சமூகமாக அல்லாஹ் நம்மை கபூல் செய்து கொள்வானாக. வ ஆகிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பள்ளிவாசலின் பராமரிப்பிற்காக வேண்டி தாராளமாக உதவி செய்யுங்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நாம் செய்யக்கூடிய உதவிகளுக்கு நிரப்பமான நற்கூலியை வழங்குவானாக.